அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, கடன் தீரணும், பணப்பிரச்சனை எல்லாம் சரியாகணும், பணம் பெருகணும், வீட்டில் செல்வம் கொளிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாட்களில் தான் செய்யணும். கடன் அப்படின்னு வரும்போது அதற்குண்டான கிரகம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அது செவ்வாய் பகவான் தாங்க. செவ்வாய் பகவானுக்கு உரிய தெய்வம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானை வேண்டி இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் வந்து சீக்கிரமாகவே அடையுங்க. இந்த பரிகாரத்தை செய்கிறதுக்கு உங்களுக்கு அரை கிலோ துவரம் பருப்பு இருந்தால் போதும். உங்களால் அரை கிலோ வாங்க முடியல அப்படின்னா நீங்கள் கால் கிலோ கூட வாங்கிக்கலாம். துவரம் பருப்பு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வாங்கி இதை வந்து நீங்கள் தானமாக கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீருங்க. இப்போ இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி செய்ய போகிறீங்க. துவரம்பருப்பை வந்து நீங்கள் ஒரு சிவப்பு நிற துணியில் வந்து மூட்டையாக கட்டி வைக்கணுங்க. நீங்கள் படுக்க போகிறதுக்கு முன்னாடி கை கால் மூஞ்செல்லாம் நல்லா கழுவிட்டு, இப்போ நீங்கள் வந்து ஒரு அரை கிலோ துவரம்பருப்பு வாங்கி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய துணியை எடுத்து அந்த துணியில் வந்து இந்த துவரம்பருப்பை வச்சு நீங்கள் மூட்டையாக கட்டி உங்கள் ரெண்டு கைகள்லேயும் நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டு முருகப்பெருமானை வந்து மனதார நினச்சி வழிபாடு செய்யுங்க. நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறீங்களோ அவங்களுடைய பெயரை சொல்லி, அதுக்கப்புறமா நீங்கள் எவ்வளவு தொகை வாங்கியிருக்கிறீங்களோ அந்த தொகையையும் சொல்லி நீங்கள் இதை வந்து சீக்கிரமாக திருப்பி நாங்கள் அடைக்கணும், எங்களுக்கு வந்து பண வரவு அதிகரிக்கணும், செல்வம் பெருகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சுட்டு நீங்கள் இந்த மூட்டையை வந்து உங்களுடைய தலையணைக்கு கீழே வந்து நீங்கள் தூங்கும்போது வச்சிட்டு தூங்குங்க. அதுக்கப்புறமா மறுநாள் காலையில் வந்து நீங்கள் ஒரு அரை கிலோ வாங்கி வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்போது இது வந்து ஒரு ஏழை எளியவர்களுக்கு கொடுத்துர்லாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆதரவற்ற நிலையங்களில் கூட கொடுக்கலாங்க. இல்லைங்க எங்களால் அரை கிலோ கால் கிலோலாம் வாங்கி கொடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பு வாங்கி நீங்கள் இதே போல் செஞ்சுட்டு மறுநாள் காலையில் வந்து நீங்கள் அதை பறவைகளுக்கு தானமாக போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா பசுமாட்டிற்கு கூட நீங்கள் தானமாக கொடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால நீங்கள் கடன் வாங்கியதுனால ஏற்பட்ட கர்ம வினைகள் எல்லாமே நீங்கி உங்களுடைய கடன் வந்து கூடிய விரைவிலேயே அடையுங்க. இது ரொம்பவும் எளிமையான பரிகாரம் தான். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து வாரத்தில் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை நாட்களில் நீங்கள் செஞ்சிட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல பலன் தெரியுங்க. இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த தகவலை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.